இந்த முகலாய மன்னன் ஒருத்தர் மந்திரியாகிய பீர்பால்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாராம். ஏன்பா அந்த அவதாரம் அவதாரம்னு உங்க மதத்துல சொல்றீங்களே, எதுக்கு இறைவன் அவதாரம் செய்யணும்? அவன் சர்வ வல்லமை படைத்தவன் அல்லவா? இருந்த இடத்திலிருந்து அவனால் அருள் புரிய முடியாதா? பீர்பால் சொன்னாரா, நல்ல கேள்வி மன்னா, ஆனா கொஞ்சம் நிதானமா பதில் சொல்ற, அறிவுபூர்வமா கேட்டிருக்கீங்க, ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. கொஞ்ச நாள் போனது. மன்னன் பாருங்க, ஒரு நாள் ஒரு படகுல போகணும், நல்ல குடும்பமாக ஒரு பயணம், சுற்றுலா போவோம். குழந்தை குட்டிங்க, மனைவி, காவலர்கள், மந்திரியாகிய பீர்பால் எல்லாரும் அந்த படகுல அமர்ந்துட்டு அப்படியே கடல்ல போயிட்டே இருக்காங்க. அந்த பீர்பால் சடார்னு என்ன பண்ணாராம், ஒரு குழந்தையை தூக்கி டம்முன்னு தண்ணியில போட்டாராம். மன்னன் பதறி போய் இப்படி கையை காமிச்சுக்கிட்டு சடார்னு தண்ணிக்குள்ள விழுந்து அந்த குழந்தையை தூக்கிட்டு மேலே வந்திருக்கார். சுத்தி இருந்தவங்கெல்லாம் முடிஞ்சார் பீர்பால். தூக்கா சிரச்சேதமா தெரியலையே, அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், சிரச்சேதமா தான் இருக்கும், தூக்கா தான் இருக்கும், அவர்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இப்ப மன்னனுக்கு கோபம், என்ன சொல்றதுனே தெரியல. என்ன பண்ணீங்கன்னு கேட்டப்ப பீர்பால் சொன்னாராம், ஏமன்னா உங்களுக்கு தான் இவ்வளவு காவலர்கள் இருக்காங்கல்ல, நீங்க சொன்னா 100 பேர் குதிக்க மாட்டாங்களா, நீங்க எதுக்கு குதிச்சீங்க? யோ, விழுந்தது ஏன் பிள்ளையா? அதே மாதிரிதான் ஆண்டவனும், அதே போலத்தான் இறைவனும். உன் பிள்ளை தண்ணிக்குள்ள விழுந்தோடனே உன்னுடைய பெருமையெல்லாம் மறந்து நீ தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த குழந்தைய தூக்குன இல்லையா, அதே போலத்தான் உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு எல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் திகழக்கூடியவன் இறைவன். அவன் எப்படி இறங்கி வராம இருப்பான்?